Welcome to Uma samayal. நான் இப்போ பஹாலாபாத் பண்ண போகிறேன். ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு, அதாவது தயிர் சாதம். அதுக்கு அரை கப்பு அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துன்னு இருக்கேன். அரை டம்ளர் எடுத்துன்னு இருக்கேன். இதுவே 4 பேர் சாப்பிட்லாம். இப்போ அரிசி நல்லா களைஞ்சிட்டேன். இப்போ பால் ஒரு டம்ளர் விடுறேன். தண்ணி 2 டம்ளர். இதை அடுப்பில் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 3 சவுண்டு விட்டு. உப்பு இப்போ போட வேண்டாம், அப்புறம் போட்டுக்கலாம். குக்கரில் சாதம் சிம்மில் வச்சே 4 சவுண்டு விட்டேன். ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ சாதம் ஸ்டீம் அடங்கிடுத்து குக்கர். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. ஸ்மாஷரால் இப்படி நல்லா வெண்ணெயாக அமுக்கிங்க. இப்போ சாதம் நல்லா மசிச்சுட்டா அதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்க தண்ணி விடுறேன். இப்போ தயிர் சாதத்துக்கு தாளிக்க தேவையான பொருள் இங்கே வச்சுருக்கேன், காமிக்கிறேன். ஆயில், அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், பச்சை மிளகாய் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியும் நல்லா துருவி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி கார்னிஷ்க்கு, மாதுளம்பழம் உரித்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடாகிடுத்து ஆயில் விடுறேன். இப்போ கடுகு போடுறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இப்போ 2 காஞ்ச மிளகா போடுறேன். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம்.
பொடியாக நறுக்கிய இஞ்சி போட்டுடுறேன். சுவையான பஹாலாபாத் ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ சம்மர் சீசன் வேறு, வயிற்றுக்கு குளுமையாக இருக்கும். இப்போ ட்ரெயினுக்கு எங்கேயானு ட்ராவல் பண்ணுறோன்னா இதை எடுத்துன்னு போனோன்னா தொட்டுக்க தனியாக ஊறுகாயெலாம் தேட வேண்டாம், நல்லாயிருக்கும். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.